வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூலை மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு ஜார்க்கண்ட் பீகார் இணைக்கும் விதமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஒடிசா ஆந்திரா இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று இன்று தெற்கே முன்னேறி வந்து சென்னைக்கு கிழக்கே வங்கக்கடலில் ஒரு பரந்து விரிந்த நிகழ்வாக நிலை கொண்டு மெல்ல தீவிரமடைந்து ஒரு காற்று சுழற்சி வரை தீவிரமடைந்து வடக்கு நோக்கி மெல்ல பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. நேற்றே பரவலான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைத்தாலும் கணவாய் பகுதிகளில் முன்னேறி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சாரல் மழை கிடைத்திருக்க வாய்ப்புள்ளது. இன்றும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றும் நாளையும் பரவலான வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஜூலை 19ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 20, 21, 22 தேதிகளில் வட மாவட்டங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது ஜூலை 24, 25 தேதிகளில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் கிடைத்தாலும் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே அங்கே குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வெப்பச்சலன மழை பொறுத்தவரை. ஆனால் தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் படிப்படியாக மேலும் தீவிரமடையும். உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று லேசான மழை, தூறல் மழை கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இப்போது ஒடிசாவில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி ஆந்திரா இணைக்கும் விதமாக நிலை கொண்டாலும் வரும் நாட்கள் சற்று தீவிரமடைந்து வடக்கு நோக்கி மெல்ல நகர்ந்து ஜூலை 22ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 27ஆம் தேதி ஒடிசா வடக்கு பகுதி, மேற்கு வங்கத்தில் தரையேறி இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை, அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று ஆங்கங்கே அங்கங்கே லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைத்தாலும் கணவாய் பகுதிகளுக்கு பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு லேசான மிதமான மழையாக காலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல தாராபுரத்துக்கும் லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் இன்று மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் உள்பகுதியில் பெரும்பாலும் இன்று வட மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலான இடங்களில் வடக்கு கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று எப்போது வேணுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் முன்னே சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் அதே வேளையில் சற்று முன்னேறி வந்து திருநெல்வேலி மாநகரம் வரை சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணுமானாலும் சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் அதே வழியில் தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே முன்னேறி வந்து சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை வெப்பச்சலன கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது தென்மேற்கு பருவமழை. அதே வேளையில் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி கனமழையாகவும் வால்பாறைக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி திருச்சி மாவட்டத்துக்கும் லேசான மிதமான மழையாக கிழக்கு பகுதி, தெற்கு பகுதியும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதி கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலைக்கும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை. நாளை ஜூலை 18ஆம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர வாய்ப்புள்ளது. அதிலும் வட மாவட்டங்கள் உள்பகுதியில் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஆங்காங்கே அங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் பெரும்பாலும் நீலகிரி, வால்பாறை இந்த இடங்களுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் ஜூலை 18ஆம் தேதியை பொறுத்தவரை. ஜூலை 19ஆம் தேதியும் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வழியில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூலை 19ஆம் தேதி காலை 10 மணி வரை வட மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு காலை 10 மணி வரை லேசான மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது ஜூலை 19ஆம் தேதியை பொறுத்தவரை. அதே வேளையில் மதியம் மாலை நேரங்களில் விரைவாகவே மழை தொடங்கினாலும் தொடர்ந்து ஆங்காங்கே அங்கே மழை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் வெப்பச்சலன மழை என்பது தென் மாவட்டங்கள் உள்பகுதி டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை மேற்கு பகுதியில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி மாவட்டம் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த சுற்றின் மழை பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு குறைவாகவும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடந்த சுற்றின் தென்மேற்கு பருவமழை வட மாவட்டங்கள் பெரும்பாலும் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி சென்று ஒரு நல்ல மழை பொழிவாக கிடைத்தது. ஆனால் இந்த சுற்றின் மழை வடக்கு கணவாய் பகுதிகளுக்கு குறைவாகவும் தெற்கு கணவாய் பகுதிகளுக்கு கூடுதலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 19ஆம் தேதி வட மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே முன்னேறி வந்து சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டம் முழுவதுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டம் முழுவதுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சற்று முன்னேறி வந்து மதுரைக்கு மேற்கு பகுதி வரை எட்டி பிடித்த சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூலை 19ஆம் தேதி. ஜூலை 20ஆம் தேதி மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து தென் மாவட்டங்கள் முழுவதுமே சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஆங்காங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை. அதே வேளையில் பொள்ளாச்சி எப்போது வேணாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று முன்னேறி வந்து சாரல் மழை தாராபுரம் வரை முன்னேறி வந்து லேசான சாரல் தூறல் கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வட கடலோர மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 21ஆம் தேதி வரை சற்று தென் மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் வட மாவட்டங்களுக்கு குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வட மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மட்டுமே சற்று உள் மாவட்டங்களுக்கு வரை முன்னேறி செல்லாமல் கணவாய் பகுதி அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஜூலை 22ஆம் தேதிக்கு பிறகு இப்போது இருக்கும் வளிமண்டல சுழற்சி வடக்கே ஒடிசா மேற்கு வங்கம் அருகே நிலை கொண்டு மேலும் ஒரு நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிரமடையும் என்பதால் தென்மேற்கு பருவமழை மேலும் முன்னேறி டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை தூறல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே தொடர்ந்து விட்டு விட்டு லேசான சாரல் மழை தூறல் மழையாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மத்திய மாவட்டங்கள் மேலும் வடக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து சாரல் மழை தூறல் மழை மிதமான முதல் சற்று கனமழை கனமழை என்று இப்படிப்பட்ட வானிலையாக அமையிருக்கும். தென் மாவட்டங்கள் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக தூறல் மழை சாரல் மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 23, 24, 25 தேதிகளெல்லாம் தென்மேற்கு பருவமழை பலமாகவே வலுவடைந்திருக்கும். ஜூலை 26ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஜூலை 28ஆம் தேதியிலிருந்து தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூலை 29, 30 தேதிகள் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதிகளுக்கு அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆங்காங்கே அங்கே தென் மாவட்டங்கள் உள்பகுதி டெல்டா மாவட்டங்கள் வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் தீவிரமடைந்து உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஒரு தொடர் மழை போல விட்டு விட்டு சாரல் மழை தூறல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 19ஆம் தேதியிலிருந்து ஜூலை 27ஆம் தேதி வரை ஒரு 10 நாட்கள் தொடர் மழை போல லேசான சாரல் மழை தூறல் மழை என்று மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை பொள்ளாச்சி கணவாயை பொறுத்தவரை பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு மழை இருந்தாலும் ஜூலை 22ஆம் தேதி முதல் உள் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து மழை கிடைக்கும் அளவுக்கு வட மாவட்டங்களுக்கும் மழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து கணவாய் பகுதிகளில் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளிலும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதிகளாம் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரி கடலாக இருந்தாலும் சரி, வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மீன்பிடிக்க. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.